வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி எப்படி பேசுறதுன்னே தெரில. இது நாளைக்கு கார்த்தால் நீங்கள் பார்ப்பீங்க. இது நேற்று நைட்லேருந்து எனக்கு சரியாக தூக்கமும் இல்லை, சரியாக மூடும் இல்லை. ஆக்சுவலாக இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ண வேண்டாம்னு தான் நினச்சேன். பட்டு பேசலைன்னாலும் தப்பாக இருக்குங்கிறதுனால தான் பேசினேன். பட் இன்றைக்கி நான் முழுக்க முழுக்க டாக்டர் மன்மோகன் சிங் பற்றி தான் பேச போகிறேன். நேற்று நான் மணி பேச்சில் சொன்ன மாதிரி இந்த மணி பேச்சுங்கிற சேனல் ஆரம்பித்ததே டாக்டர் சிங் வந்து சொன்னதுனால தான். அதுக்கு முன்னாடி பேர் வச்சு ஒரு ரெண்டு மூணு ரெக்கார்டிங் பண்ணியிருப்பேன். அது ஏதாவது ஒரு ஐநூறாயிரம் பேர் பார்த்துருப்பாங்க. பட் இதை கம்ப்ளீட்டாக மாற்றணும், அப்படி இதை ஒரு பெரிய சேனலாக்கணும் அப்படிங்கிறது அவர் எனக்கு கொடுத்த ஒரு ஐடியா தான். சேனல் ஆர்மின்னு சொல்லலை அவர். அவர் என்ன சொன்னார்னா, மார்க்கெட்டை வந்து எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சது தான். அந்த மார்க்கெட்டை பற்றி எல்லாருக்கும் தெரியணும், எல்லாருக்கும் ஆக்சஸ் இருக்கணும், எல்லாருக்கும் எந்த இன்ஃபர்மேஷனும் இருக்கணும் அப்படின்னு சொன்னது. அப்போ தமிழில் யாருமே இதை பற்றி ரொம்ப பெருசாக பேசுறதில்ல, பேசினாலும் எல்லாத்தையும் அவங்களுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்கங்கிற மாதிரி தான் இப்போ இருந்தது. அதனால் தமிழில் மார்க்கெட்னா என்ன, என்னெல்லாம் ரிஸ்க் இருக்குது, எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத நான் ஆரம்பித்தேன். அது ரொம்ப வைட்லி சக்ஸஸ்ஃபுல்லாச்சு. இவ்வளோ பேர் வருவாங்கன்னு நான் எதிரும் பார்க்கல, நினச்சும் பார்க்கல. இன்றைக்கி அந்த சேனலில் சுமார் பதிமூணே முக்கால் லட்சம் பேர் சப்ஸ்கிரைபராக இருக்காங்க. தினம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு லட்சம் பேர் ஏதாவது ஒரு வீடியோவை பார்க்குறாங்க. அதுலேருந்து வந்தது தான் இந்த ஐடியா. வந்து morning இல் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுன்னு என் தம்பி சொன்னதுலேருந்து morning motivation ஒன்று ஆரம்பித்தேன். அப்போ சில பேர் என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா, இந்த morning motivation சேனல் நாங்கள் வேணாம், நாங்கள் வெறும் ஃபைனான்ஸுக்கு தான் வரோம் நாங்கள். ஸோ இதை வந்து தனியாக ஒரு சேனலாக போடலான்னு. ஏன்னா ஒரு அதுக்குள்ளே ஒரு எழுநூறுலேருந்து ஆயிரம் பேர் இதை பார்க்க ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி ஒரு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் இதை சப்ஸ்கிரைபராக இருக்காங்க. ஒரு வீடியோ போட்டான்னா எட்டுலேருந்து பத்தாயிரம் பேர் நிச்சயமாக அதை பார்த்துடுறீங்க. இந்த thathuvapechu சேனலில் உங்களுக்கு நான் பல அட்வைஸ் பல எடுத்து பலதெல்லாம் சொல்லியிருப்பேன். இது எல்லாமே அவரோட லைஃப்பில் அவர்கிட்ட நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம் தான். லைஃப்பில் செல்ஃப் டிசிப்ளின் வேணும் அப்படிங்கிறது அவர்கிட்ட நீங்கள் கற்றுருக்கு. அவ்வளோ டிசிப்ளின் இல்லைன்னா அந்த மனுஷன் மாதிரி நம்மளால் படிச்சிருக்கவே முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் பிறந்தவர். அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் உருதுவில் தான் படித்தார். பத்தாம் கிளாஸ் படிக்கிறச்ச எக்ஸாம் எழுதுறச்ச இந்த இண்டோ பாகிஸ்தான் கலவரம் வந்துருச்சு. அதனால் பேப்பரே கிடையாது. திரும்பி இந்தியாவுக்கு வந்து திரும்பி இன்னொரு வாட்டி பத்தாம் கிளாஸ் எழுதினார். அதுக்கப்புறம் காலேஜ் போனார், பிஏ படித்தார், அப்புறம் எம்ஏ படித்தார். எம்ஏ திரும்பி கேம்பிரிட்ஜில் போய் படித்தார். ட்ரைபாஸ் அப்படின்னு ஒரு டிஃபிகல்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஆடம் ஸ்மித் ப்ரைஸ் அப்படிங்கிறத கேம்பிரிட்ஜில் பெற்றார். ஆடம் ஸ்மித் ப்ரைஸுங்கிறது ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸ் ப்ரைஸ் இன் எக்கனாமிக்ஸ். நீங்கள் போய் அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் ஜெயிச்சிருக்காங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அசந்துருவீங்க. அதை முடிச்சுட்டு திரும்பி இந்தியாவுக்கு வந்து பஞ்சாப் யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக இருந்தார். அவரோட நெய்பர் முல்க்ராஜ் ஆனந்த்னு ஒரு பெரிய ஹிந்தி போயிட்டு நேருவை பார்க்க கூட்டிகிட்டு போகிறார். நேரு சொல்கிறாரு, நீங்கள் திரும்பி கார்மெண்ட்டுக்கு வந்து சேர்ந்துருங்கன்னு. அப்போ Punjab vice university vice chancellor அனுப்ப முடியாதுங்கிறார். ஏன்னா பஞ்சாப் யூனிவர்சிட்டி கொடுத்த ஸ்காலர்ஷிப்பில் தான் அவர் கேம்பிரிட்ஜ் போய் படிச்சிருக்கிறார். அவரும் அதை சரின்னு சொல்லி அங்கேயே இருக்கிறார். நேரு திரும்பி கூப்பிட்றச்சே அங்கேயே இருக்கார். ஆக்ஸ்ஃபோர்டு, அதாவது ஒரு கவர்மெண்ட் உத்தியோகம் வேண்டாம், நான் ப்ரொஃபஸராகவே இருக்கேன்னு இருக்கார். ஆக்ஸ்ஃபோர்டு போகிறாரு. ஆக்ஸ்ஃபோர்டில் படிக்கிறாரு. டாக்டரேட் பட்டம் வாங்குறாரு. யூஎனில் கொஞ்ச நாளைக்கு வேலை செய்கிறாரு. இந்தியாவில் டெல்லி யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸர் வேலைக்கு கூப்பிடுறாங்க. யாராவது யூஎன் வேலையை விட்டுட்டு டெல்லி ப்ரொஃபஸர் வேலைக்கு வருவாங்களான்னா அவர் வந்தார். டெல்லி ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் ப்ரொஃபஸராக இருக்கும்போது தான் இன்றைக்கி இருக்கிற புது தலைமுறை, அறுபதுகளில் இருக்கிற தலைமுறைகளை அவர் சொல்லிக் கொடுக்குறார். அதில் பல ஸ்டூடெண்ட்ஸ்கள் பெரிய பெரிய இடத்துல போஸ்டிங்க்கு போகிறாங்க. அங்கேருந்து அவர் வந்து கவர்மெண்ட்டுக்கு போய் அட்வைசராக காமர்ஸ் மினிஸ்ட்ரியை சேர்றாரு. ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி அட்வைசராகிறாரு. ஃபைனான்ஸ் செக்ரட்டரி ஆகிறாரு. ப்ரைம் மினிஸ்டருக்கு சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் ஆகிறாரு. அதுக்கப்புறம் மெம்பர் செக்ரட்டரி பிளானிங் கமிஷன் ஆகிறாரு. நடுவில் ரிசர்வ் பேங்க் கவர்னர் ஆகிடுறாரு. அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி டெப்டி சேர்மன் பிளானிங் கமிஷன் ஆகிறாரு. அதுக்கப்புறமா ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆகிறாரு. லீடர் ஆஃப் அப்போசிஷனாக இருக்கார். அப்புறம் ப்ரைம் மினிஸ்டர் ஆகிட்டார். இது எல்லாமே அன்றைக்கி அந்த காலத்தில் ரொம்ப இலைட்டான ஆட்கள் பண்ணக்கூடிய விஷயந்தான். ஒரு சாதாரண வீட்டில் பிறந்து, அவங்க வீட்டில் முதல் கிராஜுவேட் அவர் தான். அம்மா சின்ன வயசில் இறந்துட்டாங்க. பாட்டி தான் வளர்க்குறாங்க. அப்பா ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறாரு. அவங்களோட தான் வாழறாரு. அதுக்கப்புறமா சின்ன வயசில் கல்யாணம் பண்ணுறாரு. குழந்தை பிறந்தப்புறம் தான் இங்கிலாந்தில் போய் டாக்டரேட் பண்ணுறாரு. இது எல்லாம் மூணு குழந்தைங்க. அட் எனி டைம் அவர் வந்து அவர் பர்சனல் யூஸுக்காக எதையுமே அவர் தொட்டது கிடையாது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, பொண்ணு அவங்களை பற்றி ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காங்க. அதில் ரெண்டு இன்சிடெண்ட் சொல்கிறாங்க. இர்மாவில் படிக்கிறாங்க அவங்க. That is Indian Institute of Rural மேனேஜ்மெண்ட்டுங்கிறதுல மெரிட்டில் தான் போய் சேர்றாங்க. குரியன் அப்படிங்கிறவர் தான் வந்து அதுக்கு ஹெட்டாக இருக்கார். குரியன் வந்து நேஷ்னல் டைரி மிஷனுக்கும் ஹெட்டாக இருக்கார். அவர் வந்து மன்மோகன் சிங்கை பார்க்குறாரு. எல்லாம் பேசி முடித்து அந்த டைரி டிபார்ட்மெண்ட் ஓடுங்கிறதெல்லாம் சாங்ஷன் வாங்கிக்கிறாரு.
போகிறார். போகிற சமயத்தில் இவர் கேட்குறாரு, என் பொண்ணு அங்கே படிக்கிறாங்க, நீ வந்து ஏதாவது எப்படி படிக்கிறாங்கன்னு விசாரிச்சிருக்காங்க. பேர் சொல்கிறார். அது வரைக்கும் குரியனுக்கே தெரியாது ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பொண்ணு அங்கே படிக்கிறாங்கன்னு. இவ்வளோ தூரம் தன்னடக்கம். அவருக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கார், ஜெகதீஷ் பகவதின்னு. அவரும் பெரிய economist. உலகத்தில் சில சிறந்த எக்கனாமிஸ்டில் அவரும் ஒரு economist. அவர் வந்து இவருக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் டெல்லி ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் ஒரே இடத்துல படிக்கிறாங்க. ஒரு minister, prime minister, finance minister எப்படி இருக்கணும்னு பாருங்கள். ரெண்டு பேரும் சேர்ந்து வராங்க. ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்கார் இவர். இந்த பொண்ணு இருமா முடிச்சுட்டு கொலம்பியா யூனிவர்சிட்டியில் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி அப்ளை பண்ணுது. இவர் தான் வந்து அங்கே பெரிய professor, head of department, Nobel prize வரைக்கும் கிடைக்கும்னு பார்க்குறவர் தான் அந்த ஜெகதீஷ் பகவதி. இந்தியன் அவர்கிட்ட வந்து இவர் சொல்லவே இல்லை, என் பொண்ணு அப்ளை பண்ணியிருக்கு, ஒன்றுமே வாயை திறக்கல. இந்த ஆக்சிடென்ட்லாம் வந்து எல்லா இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸோட அப்ளிகேஷனும் அவர்கிட்ட வருது பகவதிகிட்ட. அவர் ஒன்று ஒன்றா பார்க்குறச்ச தமன் சிங் அப்படிங்கிற ஒரு பேரை பார்க்குறாரு. இது தெரிஞ்ச பேராக இருக்கேன்னு திறந்து பார்க்கும்போது தான் தெரியுது இவர் மன்மோகன் சிங்கோட பொண்ணுன்னு. உடனே அமெரிக்காலேருந்து கால் போடுறாரு. ஏண்டா இது மாதிரி உன் பொண்ணு அப்ளை பண்ணுறான்னு கேட்க மாட்டியா? நான் பார்த்துருக்கலன்னா என்ன ஆயிருக்கும், சீட்டு கிடைக்கலன்னா என்னடா பண்ணியிருப்பேன்? அதுக்கு அவர் சொல்கிறார் பதில், என் பொண்ணுங்கிறதுக்காக அவளுக்கு சீட்டு கொடுத்துறாத, திறமை இருந்தால் சீட்டு கொடு, திறமை இருந்தால் படிக்கட்டும், திறமை இல்லைன்னா படிக்க வேண்டாம் அப்படின்னாரு. அந்த பொண்ணு அந்த கொலம்பியா யூனிவர்சிட்டியில் படிக்குது, நல்லா பட்டம் வாங்குவாங்க. அவங்க தான் வந்து இந்த இவரை பற்றி ஸ்ட்ரிக்ட்லி பர்சனல் அப்படிங்கிற புஸ்தகத்தை எழுதியிருக்கிறாங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அவர் நினச்சாருன்னா அவன் பசங்களுக்கு பேர பசங்களுக்கு எந்த சீட்டு எங்கே வேணால் வாங்கி கொடுத்துருக்கலாம். ஆனால் அதெல்லாம் ஒன்றுமே பண்ணல அவர். அவர் பேர பசங்க என்ன பண்ணுறாங்க, அவன் பசங்க என்ன பண்ணுறாங்க. ஒரே ஒரு பொண்ணு ஸ்டீஃபன்ஸ் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியும். அவங்க என்ன படிச்சிருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, எந்த இடத்துல எப்படி டிகிரி வாங்கினாங்களா, என்ன படித்தாங்க, எந்த யாரோட பண்ணுறாங்க, எங்கே வேலையாக இருக்காங்க, ஒன்றுமே தெரியாது. யாரும் ஒரு கீறு கிடையாது. என் பையனுக்கு சீட்டு வாங்கி கொடுத்துட்டான், என் பேரனுக்கு சீட்டு வாங்கி கொடுத்தான், என் பேரனுக்கு பிஸ்னஸ் செட் பண்ணி கொடுத்தான், வேறு யாராக இருந்தாலும் பண்ணுவான். அவர் பேர பசங்களுக்கு ஏதாவது பண்ணாருன்னு யாராலையும் பேசவே முடியாது. வாழ்ந்தால் இது மாதிரி தான் வாழணும். அவர் காலத்தில் அவரை கண்ணா பின்னான்னு பேசினும்போது கூட அவர் திரும்பி ஒரு வார்த்தையும் பேசினதே கிடையாது. வேண்டாத அளவுக்கு பல பேர் பல விஷயங்கள் பேசியிருக்காங்க. எவிடன்ஸே இல்லை. நீ பத்து வருஷம் கழிச்சு எல்லா கேஸும் தள்ளுபடி ஆகிடுச்சு. அவர் மேலே கேஸே கிடையாது. அவரோட மினிஸ்டர்ஸ் மேலே இருந்த கேஸெல்லாம் கூட தள்ளுபடி ஆகிடுச்சு. நேற்றும் ட்விட்டரில் பல பேருங்க அவரோட ஐடியாலஜி பிடிக்காதவங்க கனாபினான்னு எழுதுனாங்க. இந்த பத்து வருஷத்தில் அவரை பற்றி கனாபினான்னு பேசினவங்களை பற்றி அவர் பர்சனலாக ஒரு வார்த்தை தப்பாக பேசினே முடியும். நம்மளால முடியாது. நம்மளுக்கெல்லாம் கோவம் வந்துடும். நம்ம திரும்பி திட்டுவோம், திரும்பி கத்துவோம், ஏதாவது பண்ணுவோம். அவனுக்கு தெரிஞ்சது போல தான் அப்படின்னு விட்டுட்டு லைஃப்பை கரெக்டாக லீட் பண்ணிட்டு போனதில் இவரை மாதிரி ஒரு மனுஷன் இனிமேல் நம்ம பார்க்கவே முடியாது. நன்றி, வணக்கம்.